சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து விராட் கோலி ஓய்வு பெறுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்கலாம். பாண்டியராஜன், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
Virat Kohli டெஸ்ட் கிரிக்கெட்டுகளில் இருந்து ஓய்வு பெற விரும்புவதாக இந்திய கிரிக்கெட் வாரியத்திடம் தெரிவித்திருக்கிறார். அவருடைய இன்ஸ்டாகிராம் வலை பக்கத்தில் கூட அவர் ஓய்வு பெற்றிருப்பதற்கான அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். கோலி தனது 123 டெஸ்ட் போட்டிகளில் 9230 ரன்கள் மற்றும் 30 சதங்கள் அடித்திருக்கிறார். அவர் 2018-19 ஆஸ்திரேலியாவில் நடந்த வரலாற்று சிறப்புமிக்க டெஸ்ட் தொடரை வெற்றிகரமாக முடித்திருக்கிறார். அதாவது இந்தியாவில் நடக்கக்கூடிய போட்டியை வெற்றிகரமாக முடித்திருக்கக்கூடியது என்பது 2018-19 ஆஸ்திரேலியாவில் நடந்த அந்த டெஸ்ட் தொடரை தான் வெற்றிகரமாக முடித்திருக்கிறார். அவரது தலைமையில் இந்தியா 68 டெஸ்ட் போட்டிகளில் 40 வெற்றிகளை பெற்றிருக்கிறது. கடந்த 2 வாரங்களுக்கு முன்புதான் கேப்டனாக இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா அவர் டெஸ்ட் போட்டியில் இருந்து வெளியேறுவதாக தெரிவித்திருந்தார். தற்போது விராட் கோலியும் டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற விரும்புவதாக அறிவித்திருக்கிறார். கோலியினுடைய முடிவை மறுபரிசீலனை செய்வதற்காக பிசிசிஐ கேட்டுக்கொண்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியான.